இன்றைக்கு சென்னை பட்டணத்துக்குள்ள இயேசு வந்தார் என்ன செய்வார்? இன்னைக்கு எருசலேம் எருசலேமை பார்த்து அழுத ஆண்டவர் இன்றைக்கு சென்னை பட்டணத்துக்குள்ள வந்தால் அவருடைய உள்ள சந்தோஷப்படுமா? யோசித்து பாருங்க. அன்றைக்கு எருசலேமில் தேவாலயம் இருந்தது. பிரதான ஆசாரியர்கள், ஆசாரியர்கள், லேவியர்கள் இருந்தார்கள். பலிகள் செலுத்தப்பட்டது, காணிக்கைகள் படைக்கப்பட்டது, பண்டிகைகள் கொண்டாடப்பட்டது, பாடல் எல்லாம் நடைபெற்றது. ஆண்டவரை துதித்து பாடுகிற பாடல் எல்லாம் காணப்பட்டது, எல்லாமே இருந்தது. ஆனா அந்த பட்டணத்துக்காக ஆண்டவர் அழுகிறார். இன்னைக்கு சென்னைக்குள்ள ஐயாயிரம் திருச்சபைகள் இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. ஐயாயிரம் திருச்சபைகள் இருக்கிறது. எல்லா சபைகளும் இயேசுவை சந்தோஷப்படுத்துகிறதா? ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை நேரத்தில் இயேசு இந்த பட்டணத்துக்குள்ளே வருவாரையானால் சபையிலே நடக்கிற ஆராதனை குறித்து இயேசு சந்தோஷப்படுவாரா? நீங்கள் போகிற ஆராதனைக்குள்ளே இயேசு வந்து நின்று சந்தோஷப்படுகிறாரா? உங்க சபை மாத்திரமல்ல, இந்த பட்டணத்துக்குள்ள இன்னும் நிறைய சபை இருக்கிறது. எல்லா சபைகளை பார்த்து இயேசுடைய உள்ளம் மகிழுகிறதா? பைபிளே கையில் இல்லாதபடிக்கு துணிகரமாய் ஆராதனைக்கு வந்து உட்கார்ந்து இருக்கிறவர்கள் ஏராளம். கையில செல்போனை வைத்துக் கொண்டு பாஸ்டர் பிரசங்கம் பண்ணும்போது இங்கே உட்கார்ந்து கொண்டு அந்த செல்போனிலே விளையாடி கொண்டிருக்கிற விசுவாசிகள் இல்லையா நம்முடைய சபைக்குள்ளே? ஊரடங்கு காலம் வந்த பொழுது வெளியே வர முடியாது என்று அரசாங்கம் சொன்னபடியினால் வீட்டுக்குள்ளே உட்கார்ந்து நம்ம டிவியிலே ஆன்லைன்ல ஆராதனை பார்த்து கொண்டிருந்தோம். இப்பொழுது எல்லாம் நீக்கப்பட்டு விட்டது. ஆனாலும் இன்றைக்கு ஆராதனைக்கு வருவதற்கு மாற்றப்பட்டு கொண்டு, சபைக்கு வருவதற்கு மாற்றப்பட்டு கொண்டு, வீட்டுக்குள்ளே உட்கார்ந்து டிவிக்கு முன்னாலே ஆன்லைன்ல பிரசங்கம் கேட்கிற இந்த சோம்பேறிகள் தேசத்திலே பெருகவில்லையா? நாம் ஆண்டவரை சந்தோஷப்படுத்துகிறோமா? இன்றைக்கு இயேசு இந்த பட்டணத்துக்குள்ளே வருவாரையானால் சபைகள் ஆண்டவரை சந்தோஷப்படுத்துகிறதா? நம்ம வீட்டுக்குள்ள இயேசு வந்தால், உங்க வீட்டுக்குள்ள இயேசு வந்தால், நம்ம வீட்டுக்குள்ள இன்றைக்கு இயேசு வந்தால் சந்தோஷப்படுகிறாரா? மாமியார் மருமகள் சண்டை, கணவன் மனைவி பேசுவதில்லை, பெற்றோர் பிள்ளைகள் பேசுவதில்லை. ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு போகிற ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசாமலேயே இயேசு சந்தோஷப்படுகிறாரா?
இந்த பட்டணத்தை அவர் நோக்கி பார்த்து துக்கமடைந்தவராய் நிற்கிறார். சபைக்குள்ளே காணப்படுகிற பாரம்பரியங்களும், சபைக்குள்ளே காணப்படுகிற சடங்காச்சாரங்களும், சபைக்குள்ளே காணப்படுகிற புறஜாதியாருடைய ஆராதனைகளையும் பார்த்து தேவனுடைய உள்ளம் துக்கப்பட்டு நிற்கிறது. யோசித்து பாருங்க. இன்னைக்கு சென்னை பட்டணத்தை குறித்து இயேசு சந்தோஷப்படுகிறாரா என்று சோதித்து பாருங்க. நம்முடைய சபையை குறித்து, நம்முடைய குடும்பங்களை குறித்து, கிறிஸ்தவர்களை குறித்து. கிறிஸ்தவ அதிகாரிகள் இருக்கிறாங்க, லஞ்சம் வாங்குறாங்க, துக்கப்படுத்தி கொண்டு இருக்கிறாங்க. கிறிஸ்தவ அரசியல்வாதிகள் இருக்கிறாங்க, நான் கிறிஸ்தவன் என்று சொல்றாங்க, சர்ச்சுக்கு போறேன்னு சொல்றாங்க, மற்ற அரசியல்வாதிகளை போல ஊழல் பண்றாங்க, லஞ்சம் வாங்குறாங்க. என்ன வித்தியாசம்? கிறிஸ்தவ வியாபாரிகள் என்று சொல்லுகிறோம். என்ன சாட்சி இருக்கிறது? வசனம் தான் இருக்குது, ஜெபந்தான் இருக்குது, ஆராதனைக்கு போகிறோம், காணிக்கை கொடுக்கிறோம். வாழ்க்கை அவங்களுக்கும் இவங்களுக்கு என்ன வித்தியாசம் இருக்கிறது? இயேசு நம்மை பார்த்து சந்தோஷப்படுகிறாரா? என்னை பார்த்து அவர் சந்தோஷப்படுகிறாரா? நான் செய்கிற ஊழியத்தை பார்த்து நான் சந்தோஷப்படலாம், அவர் சந்தோஷப்படுகிறாரா? இயேசு எல்லாத்தையும் பார்க்கிறார். அவருடைய உள்ளம் துக்கம் அடைந்திருக்கிறார். சபை குறித்த துக்கம், விசுவாசிகளை குறித்த துக்கம், ஊழியர்களை குறித்த துக்கம், அவருடைய கண்களிலே கண்ணீர் வடிகிறது. இன்னொரு பக்கம் பட்டணத்துக்குள்ளே நடக்கிற காரியங்களை ஆண்டவர் பார்க்கிறார். பட்டணத்துக்குள்ளே என்ன நடக்கிறது ஆண்டவர் பார்க்கிறார். பட்டணங்களுக்குள்ள என்ன நடக்கிறது? கிறிஸ்தவ பள்ளிக்கூடங்கள், கிறிஸ்தவ கல்லூரிகள், எல்லாரும் சொல்றாங்க படிப்பை வியாபாரமாக்கிட்டாங்க, வியாபாரமாக்கிட்டாங்க. என்னை கிறிஸ்தவர்களும் அப்படித்தானே இருக்காங்க. கிறிஸ்தவ பள்ளிக்கூடங்களை வியாபாரம் தானே செய்கிறது. அவங்களுக்கு எங்களுக்கு வித்தியாசம். நாங்கள் தேவனுடைய பிள்ளைகள், நாங்கள் வியாபாரம் பண்ணவில்லை, நாங்கள் குறைந்த கட்டணத்தில் எங்களுடைய பிள்ளைகளுக்கு உயர்ந்த படிப்பு கொடுக்கிறோம் என்று எந்த கிறிஸ்தவ பள்ளிக்கூடம் சொல்லுகிறது? அவங்களுக்கு நமக்கு என்ன வித்தியாசத்தை காண்பிக்கிறோம்? ஆண்டவர் துக்கம் அடைந்து நிற்கிறார். அவங்க பூஜை பண்றாங்க, நீங்க ஜெபம் பண்ணிட்டு ஸ்கூல் ஆரம்பிக்கிறீங்க, அவ்வளவுதான் வித்தியாசம். அவங்க பூஜை பண்றாங்க, நீங்க ஜெபம் பண்ணிட்டு காலேஜ் ஆரம்பிக்கிறீங்க, அவ்வளவுதான் வித்தியாசம். என்ன சாட்சியை காண்பிக்கிறோம்? யோசித்து பாருங்க. ஆண்டவர் பட்டணத்தை பார்த்து கண்ணீர் விட்டு நிற்கிறார். கண்ணீரோட வந்து நிற்கிறார்.